Start action.
நான் வந்து இப்போ வார் அண்ட் பீஸோட பார்ட் டூ நெக்ஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் பேஜஸ் பற்றி பேச போகிறேன். இப்போ மௌனி பற்றி நம்ம இவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். மௌனி எவ்வளோக்கு எவ்வளோ வேகாக இருக்காரோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆப்போசிட்டாக டால்ஸ்டாய் வந்து இன்டென்ஷனலாகவே எக்ஸ்ட்ரீம் டீட்டெயில்ஸ் கொடுத்து தான் எழுதியிருக்காரு. எனக்கு வார் அண்ட் பீஸில் ரொம்ப பிடிச்சது வந்து என்னென்னா, இவர் எல்லா ஈவெண்ட்ஸ் சக்ஸஸ் மட்டும் இல்லாமல் ஃபெயிலியர்ஸு, செட்பேக்ஸு எல்லாத்தையும் சேர்த்து எழுதியிருக்காரு. ஒரு இண்டிவிஜுவலோட ஃபெயிலியர், ஒரு குரூப்போட ஃபெயிலியர், ஒரு லீடரோட ஃபெயிலியர், அப்புறம் ஒரு லீடரோட ஃபெயிலியர் வந்து அவரோட டீமை எப்படி அஃபெக்ட் பண்ணுது, டீமோட ஃபெயிலியர் எப்படி ஒரு இண்டிவிஜுவல் அஃபெக்ட் பண்ணுது, இந்த மாதிரி எல்லா இதையும் எழுதியிருப்பாரு. ஆனால் ஃபெயிலியர் கூட சேர்த்து வந்துட்டு இந்த ஃபெயிலியர் எப்படி கோப் அப் பண்ணுறது, இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, இது எல்லாத்தையும் கூட சேர்த்து எழுதியிருப்பாரு. ஸோ இது ஒரு ஸ்டோரி ஆஃப் ஹோப் தான். இப்போது சம்மரி, பார்ட் டூவோட சம்மரி பார்த்தீங்கன்னா, ரஷ்யா வந்துட்டு ஒரு ஸ்மால் குரூப் ஆஃப் சோல்ஜர்ஸ், ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சோல்ஜர்ஸை வந்து நெப்போலியன் அட்டாக் பண்ணுறதுக்காக அனுப்புகிறாங்க. பட் இவங்க வந்து ஒரு மேசிவ் மிஸ்கால்குலேஷன் பண்ணிடுறாங்க. ஏன்னா நெப்போலியன் வந்து ஒரு பெரிய மிலிட்ரி ஜீனியஸ்ஸு. அவன் வந்து அவன்கிட்ட ஆல்ரெடி ஹண்ட்ரட் தௌசண்ட் சோல்ஜர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க போய் அங்கே மாட்டிக்கிறாங்க. இப்போ வந்து இதை ரியலைஸ் பண்ணதுனால ரிட்ரீட் ஆகி வராங்க. ரிட்ரீட் ரிட்ரீட் ஆகி வந்து இந்த மெயின் ரஷ்யன் ஆர்மியோட சேர்ந்து ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸோட திரும்பியும் போய் அட்டாக் பண்ணுவோன்னு சொல்லி ரிட்ரீட் ஆகி வராங்க. ஆனால் அவங்க ஹோப்பை இழந்துடல. அவங்க வரும்போது பிரிட்ஜஸ்லாம் பேர்ன் பண்ணிடுறாங்க, க்ராப்ஸ்லாம் அழிச்சிடுறாங்க, எல்லா ரிசோர்ஸஸையும் அழித்து ஃப்ரெஞ்சுக்காக எதுவுமே விட்டு வைக்காமல் அந்த மாதிரி தான் ரிட்ரீட் ஆகி வராங்க. அப்படி வரும்போது ஒரு ஒரு பிரிட்ஜ் ஒன்று வருது. அப்போ அந்த அந்த பிரிட்ஜில் வந்து இப்போ எப்படி ரிட்ரீட் ஆகுறாங்கன்னா வந்துட்டு குட்டசோவ் வந்துட்டு ரஷ்யன் கமாண்டர் இன் சீஃபு, அவர் வந்து ஃபுட் சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்தது வந்த பின்னாடி ஹார்ஸ்மேன் வந்து வெயிட் பண்ணி அந்த பிரிட்ஜை கொளுத்திட்டு வரணும்னு சொல்கிறாரு. ஏன்னா இந்த பிரிட்ஜு வந்து டிராஃபிக் ஆகிடுது, டிராஃபிக் ஜாம் ஆகிடுது, எல்லோரும் நிறைய பேர் ஃபுட்டில் தான் வராங்க. ப்ளஸ் மிலிட்ரி எக்யூப்மெண்ட் எல்லாமும் பெருசாக இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் டாட் தெரியுது. அது வந்து ஃப்ரெஞ்ச் you சோல்ஜர்ஸோட யூனிஃபார்ம் வந்து ப்ளூ தான். ஸோ பட் யாருமே அந்த எனிமி நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்கலாம் கவலையெல்லாம் படல. எல்லாருமே சிரித்து பேசிட்டு சன்லை சன்ஷைனை என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த ரிவரை பார்த்துட்டு அந்த மாதிரி ஹாப்பியாக தான் லஞ்சு சாப்பிட்டு அந்த மாதிரி ஹாப்பியாக தான் வராங்க. ஒரே ஒருத்தர் தான் வந்து பதட்டமாக இருக்கார். அவர் வந்து குட்டசோவ் தான். இப்போ வந்து அந்த வெயிட் பண்ணிகிட்ருக்க அந்த ஹார்ஸ்மேனில் வந்து ஒருத்தன் இருக்கான். அவன் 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 தான் நிக்கலை. அவன் வந்து ஒரு டீனேஜர். அவன் வந்து ஃபஸ்ட்டு டைம் வாரை ஃபேஸ் பண்ண போகிறான். எனிமி ஃபோர்ஸஸை இதுக்கு முன்னாடி அவன் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. இப்போது அந்த லாஸ்ட் மினிட் ஆங்ஸைட்டி, ஒரு பதட்டம் வந்து நம்ம இந்த எக்ஸாம் முன்னாடியோ இல்லை இன்டர்வியூ முன்னாடியோ ஃபேஸ் பண்ணியிருப்போம். அதே அது அளவுக்கு மேக்ஸிமம் பதட்டம் வந்து நிக்கலைக்கு இருக்குது. அவனுக்கு கையெல்லாம் படபடங்குது, ஹார்ட் பீட் பயங்கர வேகமாக அடிக்குது. இந்த மாதிரி எனிமி ஃபோர்ஸஸை ஃபேஸ் பண்ண போகிறோன்னு அவன் வந்து ரொம்ப பதட்டத்தில் இருக்கான். அப்போ வந்து பூம் அப்படின்னு சொல்லி ஒரு பீரங்கி குண்டு வந்து விழுது. அவன் அப்படியே பேனிக் ஃப்ரீஸ் ஆகி என்ன பண்ணுறதுனே அவனுக்கு தெரியல. சோல்ஜர்ஸ் மேலே விழுந்துருது. அப்புறம் எவென்ச்சுவலாக அவங்க அந்த பிரிட்ஜை கொளுத்திட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக கொளுத்திட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. பட் அவனோட கான்ஃபிடென்ஸ் வந்து பயங்கரமாக ஷேட்டர் ஆகிடுது. நம்ம நம்ம நினச்ச அளவு நம்ம தைரியம் கிடையாதா, நம்ம ஒரு கவர்டா, நம்ம சோல்ஜர் இந்த வேலைக்கு வந்துடக்கூடாதா அப்படின்லாம் அவனுக்கு தோணுது. இப்போ இவங்க இந்த பிரிட்ஜை கொளுத்தினாலும் ஃப்ரெஞ்ச் வந்துட்டு வேற ஒரு பிரிட்ஜை பிடிச்சி அந்த சைடாக வந்துடுறாங்க. அப்படி ஃப்ரெஞ்ச் அந்த சைடு அதே மாதிரியே வந்தாங்கன்னா இந்த குட்டசோவோட ஆர்மிக்கும் மெயின் ரஷ்யன் ஆர்மிக்கும் நடுவில் வந்து ஃப்ரெஞ்ச் வந்துடுற மாதிரி இருக்கும். ஸோ இவங்களால போய் அந்த மெயின் ஆர்மியோட சேரவே முடியாது. ஸோ இது குட்டசோவ் இதை ஆன்டிசிபேட் பண்ணிவிட்டு என்ன என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஃபோர் தௌசண்ட் மென்னை மட்டும் செலக்ட் பண்ணி நீங்கள் முன்னாடி போங்க, நீங்கள் முன்னாடி போயிட்டு அந்த ஆர்மியை வர மு வர விடாத மாதிரி இங்கே ஹோல்டு பண்ணுங்கள், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹோல்டு பண்ணுங்கள், நாங்கள் மீன்வைல் நாங்கள் கிராஸ் பண்ணி போயிடுறோம் அப்படின்னு சொல்லி குட்டசோவ் சொல்கிறார். இதுக்கு ஒரு அனாலஜி என்ன கொடுக்கணுன்னா, நீங்களாம் செஸ் விளையாண்டுருப்பீங்க. ஒரு செஸ் கேமில் வந்துட்டு உங்களுக்கு ஃபோர் காயின்ஸ் தான் இருக்குது. எனிமிக்கு எவ்வளோ காயின்ஸ் வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த ஃபோர் காயின்ஸ் வச்சுட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து இந்த கேமை ட்ராக் பண்ணணும், வின்னும் பண்ண லூஸ் பண்ணாமல் ட்ராக் பண்ணிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு அனாலஜி தான். குட்டசோவுக்கு இவங்க கிளம்பி போனோடனே கண்ணெல்லாம் கலங்குது. இதில் one tenth of the soldiers வந்து திரும்பி வந்தால் கூட பெரிய விஷயம் அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறார். இப்போது அந்த ஃபோர் தௌசண்ட் மென் கிளம்பி போகிறாங்க இல்லையா, அதில் நம்ம நிக்கலையும் போகிறான். அவன் வந்து எனிமி ஃபோர்ஸஸை ஃபேஸ் பண்ணி அட்டாக் ஆர்டருக்காக வெயிட் பண்ணி நின்றுட்டுருக்கான். அப்போ திரும்பியும் அவனுக்கு வந்து அந்த பயங்கரமான அந்த லாஸ்ட் மினிட் ஆங்ஸைட்டி வந்து வருது. எனிமி ஃபோர்ஸஸ்க்கும் அவனுக்கும் நடுவில் அவனே ஒரு இமேஜினரி லைன் வரைஞ்சிக்கிறான். வரைஞ்சிட்டு அந்த லைனை தாண்டி வந்து டெத்து தான் இருக்குது அப்படின்னு வந்து அவனுக்கு தோணுது. இப்போ அந்த லைனை இவனால் கிராஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு அவனுக்கு ரொம்ப பேனிக்கில், அவனுக்கே தெரியல அவன் கிராஸ் பண்ணுவானா என்னன்றது. ஸோ அட்டாக் ஆர்டர் வந்தோடனே அவன் வந்து பயங்கர வேகமாக போய் அந்த எனிமி லைனை கிராஸ் பண்ணிடுறான். கிராஸ் பண்ண உடனே அவனுக்கு வந்து அப்பாடி நம்ம கிராஸ் பண்ணிட்டோம், நம்ம கவர்டாக இல்லை, எனிமியை நோக்கி நம்ம போயிட்டோம், நம்ம பிரேவ் அப்படின்னு அவன் வந்து சந்தோஷமாக இருக்கான். அப்போ திடீர்னு பிளாக் அவுட் ஆகிடுறான். பிளாக் அவுட் ஆகி எந்திரிச்சு பார்க்கும்போது அவன் பாடிலாம் பிளட் ஆகி பிளட்டில் கவர் ஆயிருக்கு. ஐயோ நம்ம செத்துட்டோமா அப்படின்னு வந்து அவனுக்கே தோணுது. பட் ஆனால் பார்த்தா அது அவனோட ஹார்ஸோட பிளட்டு. ஸோ பயங்கர ஊன் ஊண்டடாகவும் இருக்கான், ரொம்ப பயமாகவும் இருக்கு அவனுக்கு. பக்கத்தில் இருக்க ஒரு புஷ்ஷில் போய் ஒளிஞ்சுக்கிறான். ஒளிஞ்சிட்டு மிடில் மிடில் ஏரியாவில் இருக்கவங்க சூப்பராக சண்டை போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரிப்பல் பண்ணிடுறாங்க. அவங்க ரிப்பல் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் இவன் ஸ்லோவாக புஷ்லேருந்தே வெளியே வரான். இவனுக்கு இவனோட ஃபீலிங் ஆஃப் செல்ஃப் டவுட்டு இவன் அதெல்லாம் இன்னும் இன்டென்சிஃபை ஆகிடுச்சு. இந்த டைம் இவன் வில்லிங்காகவே போய் ஒளிஞ்சிக்கிறான். ஸோ ரொம்ப இன்டென்ஸ் ஆகிடுது. இப்போ இந்த புக்கை படிச்சுட்டே வந்தீங்கன்னா இன்னும் ஃபியூ இயர்ஸ் கழித்து இவன் வந்து இவனோட ஃபியர் ஆஃப் டெத்து, இந்த லாஸ்ட் மினிட் ஆங்ஸைட்டி இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி ஒரு மாஸ்டர்ஃபுல்லாக போய் ஒரு பயங்கர மாஸ் சீன் வரும். அதில் வந்து என்டையர் எனிமி ஃபோர்ஸஸுமே அவன் வந்து கவர் பண்ணிடுவான்.
ஸ்ட்ராட்டஜிக்கலாக நிறைய பேரை வந்து பிடிச்சிருவான். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்களா, ஒரு டிமிட் சோல்ஜராக இவன் இருக்கான், இதுலேருந்து ஒரு பிரேவ் சோல்ஜராக இவன் மாறுற இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து இவர் ரொம்ப நல்லா எழுதியிருப்பார். இப்போது வார் அண்ட் பீஸ் வந்து எனக்கு ஒரு எபிக்னு ஏன் தோணுதுன்னா, இது வந்து பேட்டில் ஃபீல்டில் இருக்க ஃபெயிலியர்ஸ் மட்டும் கிடையாது, பட் பர்சனல் லைஃப்பில் இருக்க ஃபெயிலியர்ஸ். இதில் வந்து ஒரு ஃபெயில்டு மேரேஜ் வருது, ஒரு ஃபெயில்டு கரியர் வருது, அப்புறம் ஒருத்தன் வந்து கேம்பிளிங்கில் போய் நிறைய காசு தோத்துறான். இதெல்லாமும் அவர் டாக்குமெண்ட் பண்ணிட்டே வராரு. On on top of this, இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, இதை எப்படி கோப்ப பண்ணுறது, இதெல்லாமும் எழு- எழுதிட்டு எழுதிட்டு வந்திருக்காரு. ஃபைனலாக ஒரு கோட்டோட முடிச்சுக்கிறேன். குட்டசோ ஒரு கோட் சொல்லுவார், "Time and patience, these are the two greatest warriors of all. They do it all." Thank you.
So உங்கள் அட்வைஸ் படி.